திருப்பாதம் நம்பி வந்தே கிருபை நிறை இயேசுவே, தமதன்பை கண்டடைந்தே தேவ சமூகத்திலே தமதன்பை கண்டடைந்தே தேவ சமூகத்திலே. பாதத்திலே நாம் வந்திருக்கிறோம். இப்பொழுதும் நீர் ஒரு வார்த்தையை ஆசீர்வதித்து ஆண்டவரை பலப்படுத்தும். இந்த பலத்திலே தொடர்ந்து ஊழியங்களை செய்ய வேண்டிய கிருபை தாரும். உமது நாமம் ஒன்றே மகிமைப்படும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென். ஹல்லேலூயா.
Hallelujah.
சங்கீதம் லூக்கா சாரி லூக்கா பன்னிரெண்டாம் அதிகாரம் அதனுடைய வசனங்களை நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு சில வசனங்களை நான் சொல்லுவேன், நீங்க எல்லாத்தையும் படிக்கணுன்ற அவசியம் இல்லை, நான் உங்களுக்கு சொல்லுவேன். முப்பத்தி ரெண்டாவது வசனம் இப்படியாக சொல்கிறது, பயப்படாதே சிறுமந்தையே, உங்களுக்கு ராஜ்யத்தை கொடுக்க உங்கள் பிதா பிரியமாயிருக்கிறார். ஹல்லேலூயா.
Hallelujah.
இந்த பகுதியை நீங்க பார்த்தீங்கன்னா வேதத்தை ஒரு சில பகுதிகளை அப்படியே ஒரு வசனமா வாசிக்கலாம், ஒரு சில பகுதிகளை அது பேராகிராஃபாக வாசிக்கணும், அதனுடைய கான்டெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க பார்க்கும்போது மேல இருந்து ஆண்டவர் ஒவ்வொரு காரியங்களை சொல்லிட்டு வருகிறார். இயேசு சொன்ன வார்த்தை இருந்து நீங்க அதை பார்க்கும்போது கவலைப்படுறதை குறித்து சொல்லுகிறார். இன்னைக்கு நமக்கு ஒருவேளை நமக்கும் அப்படிப்பட்ட ஒரு கவலை இருக்கலாம். இது எப்படி நடக்குமோ, இல்ல இது எப்படி நன்மையா முடிஞ்சிருமா, ஜெயமா முடிஞ்சிருமா, வெற்றியா முடிச்சிடலாமா, அநேகர் மத்தியில நம்ம அதை செய்ய போகிறோமே அப்படின்ற ஒரு காரியம் இருக்கலாம். வேதம் வேதத்தின் சில வல்லுநர்கள் சொல்லுகிறது, கவலை அப்படின்றது நம்மை அதற்கு மூல பாஷையினுடைய அர்த்தம் என்னன்னா ஒரு ஒருவனை அப்படியே கிழித்து போடுகிற ஒரு காரியம். கவலைன்றது நம்ம சாதாரணமா அது அதெல்லாம் ஒண்ணு இல்லை, இதை குறித்து தான் கவலை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனா அந்த கவலை என்பது மூல பாஷையின் அர்த்தத்தின்படி பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷனே அப்படியே உடைச்சி பிரிச்சு போடுறதுக்கூடியதான். நெக்ஸ்ட் அவன் உருவழி இல்லாமல் பண்றதுக்கு கூடியது. நம்ம நினைக்கிறோம் பெரிய பெரிய பாவம் செய்கிறதுல நமக்குள்ள இருக்கிற சின்ன கவலையை நம்ம என்ன பண்றோம்? இந்த ஊழியத்துல ஒருவேளை நமக்கு அப்படிப்பட்ட கவலை இருந்ததுன்னா கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை தான் இது, பயப்படாதே சிறுமந்தையே, ராஜ்யத்தை உங்களுக்கு ராஜ்யத்தை கொடுக்க உங்கள் பிதா பிரியமா இருக்கிறார். ஹல்லேலூயா. மேல அதுக்கு மேல வசனம் சொல்லுகிறது. நீங்க மத்தேயு ஆறு முப்பத்தி மூணுல வாசித்தீங்கன்னா, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறார். அதே வசனத்தை லூக்கா எழுதும்போது இப்படியா எழுதுகிறார், தேவனுடைய ராஜ்யத்தையே தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் அப்படின்றத குறித்து சொல்கிறார். இந்த சிறு மந்தை பாருங்க, பெரிய மந்தையை சொல்லல, இல்ல பெரிய டீமை குறித்து சொல்ல. நம்ம கூட ஒருவேளை நினைக்கலாம், நம்ம இந்த கொளத்தூர்லயே நம்ம செய்கிற இந்த ஊழியம் ஒரு சின்ன ஊழியமா இருக்கிறது போல இருக்கிறது, அது நாம் நம் முயற்சிகள் எல்லாமே ஒரு சின்ன முயற்சி தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் அந்த சின்ன முயற்சியில தான் கர்த்தருடைய கரம் இருக்கிறது. அல்லேலூயா. அவர் சொல்லுகிறார், ஓ பெரிய கூட்டமே, உன்னோட கூட நான் இருக்கிறேன், ராஜ்யத்தை உனக்கு கொடுக்கிறேன் நான் சொல்லல. சிறு கூட்டமே, சிறு மந்தையே, நாம் இருக்கிற அந்த இந்த குழு, ஒருவேளை நம்முடைய பிரயாசங்கள் அதற்கு உதவி செய்கிறவங்க, அதோட கூட வருகிறவர்கள் ஒரு சின்ன கூட்டமா இருந்தாலும் அந்த கூட்டத்துக்கு யாருடைய உதவி இருக்கிறதோ இல்லையோ, ஆண்டவர் இயேசு நமக்கு அப்படிப்பட்ட உதவிகளை செய்கிறவராக இருக்கிறார். அதனால நாம் கவலைப்பட்டு நீங்க கலங்க தேவையில்லை. ஆனால் இதுல நாம் ரொம்ப யோசிக்க வேண்டிய அல்லது நாம் பார்க்க வேண்டிய ஒரு காரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தேடுகிற இப்ப நாம் பிரயாசப்படுகிற காரியங்கள் எல்லாம் ஏதோ உலகத்துக்குரியதை நாம் பிரயாசப்படல, உலகத்துக்குரியதுக்காக நாம் கவலைப்படல. அதுல நீங்க முப்பதாவது வசனத்துல பார்த்தீங்கன்னா, எண்ணத்தை உண்போம், இருபத்தி ஒன்பது முப்பது அதுல எண்ணத்தை குடிப்போம், அதை குறித்துலாம் உங்களுக்கு கவலை இருக்கிறது. ஆனால் நம்முடைய கவலை, ஆண்டவரே இந்த ஊழியத்தை எப்படி நாங்கள் நிறைவேற்ற போகிறோம், அந்த நாள் வரைக்கும் எப்படி இருக்கிறது, எத்தனை சூழ்நிலைகள் இருக்கிறது. பிரதர் சொன்னது போல பல நிலைகளிலே பல போராட்டங்கள், பல சூழ்நிலைகள் இருந்தாலும் ஆனால் ஜெயம் கர்த்தரால் மாத்திரம் வருகிறதா இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஜெயம் பெறுகிறவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு மாத்திரமே. ஹல்லேலூயா.